நாம் எல்லோரும் சின்ன வயசில் ஒரு சில விஷயத்தை பண்ணணும்னு நினச்சிருப்போம். ஒரு ஆணாக இருக்கிறதுனாலையோ ஒரு பெண்ணாக இருக்கிறதுனாலையோ அந்த விஷயத்தை பண்ண முடியாமல் போயிருக்கோம். அதை நினச்சி இப்போ ஃபீலும் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம், ஒரு சின்ன பையன் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறான். அந்த விஷயத்தை செஞ்சானா இல்லையா, இந்த சமூகத்தில் காலங்காலமாக இருக்கிற கட்டுப்பாட்டை உடச்செறிகிற மாதிரி ரெண்டாயிரத்தில் வந்த Billy Elliot அப்படிங்கிற படத்தை தான் பார்க்க போகிறோம். Welcome ஓஜிஸ், இது உங்கள் Only Ginema. மியூசிக் ஆன் பண்ணிட்டு பெட்டில் ஜங்கு ஜங்குன்னு குதிச்சுட்டு இருக்கானே இவன் தாங்க நம்ம ஹீரோ Billy Elliot. அப்படியே ஜாலியாக குதிச்சுட்டு திடீர்னு ஓடி போய் கிச்சனில் ப்ரெட்டும் முட்டையும் எடுத்துட்டு ஒரு ரூமுக்கு போய் எட்டி பார்க்குறான். அங்கே யாரையோ காணோம்னு டென்ஷன் ஆகி அங்கேயே முட்டை ப்ரெட்டை வச்சுட்டு வேகமாக ஓடுறத காட்டுறாங்க. அப்படி அவன் யாரை தேடி ஓடிட்டு இருக்கான்னு பார்த்தா காட்டுக்குள்ளே தனியாக நின்றுட்டு இருக்காங்க அவனோட பாட்டி. பாவம் அந்த பாட்டிக்கு ஞாபகம் மறதி போல இருக்கு. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறான். இங்கே பாட்டு கேட்டு உட்காந்துருக்கானே இவன் தான் நம்ம பில்லியோட அண்ணன் டோனி. பாட்டு கேட்டு இருந்தவன் திடீர்னு எந்திரிச்சு நீ என் ரெக்கார்டு கேட்டுட்டு இருந்தியான்னு கேட்க பில்லி இல்லைன்னு சொல்ல கோபமாக வந்து அவன் படிச்சுட்டு இருந்த புக்கை பிடுங்கி மூஞ்சிலே அடிச்சுட்டு அவனை திட்டிட்டு போய் படுத்துக்கிறான். அடுத்த நாள் காலையில், அப்பா சீக்கிரம் போகலாம், லேட் ஆகுது, உலகமே இன்னைக்கு காலையில் மறியல் வரிசையில் இருப்பாங்க, நீங்கள் நம்ம அறையை சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அண்ணங்கார கத்திட்டு வர, அந்த நிலக்கரி அதிகமாக மிச்சம் இல்லை, பரவாயில்ல அடுத்த மாதம் தோண்டி எடுத்துக்கலாம், உன்னை நீயே ஏமாத்திக்காதேன்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே நான் கிளம்புறேன், மறியல் கூடத்தில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிடுறான். ரெண்டு பேரும் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியுது. பியானோ வாசிச்சுட்டு இருந்தவன் அப்படியே தலை நிமிர்ந்து மேலே பார்க்குறான். அப்போதான் நமக்கு பில்லியோட அம்மா ஃபோட்டோவை காட்டுறாங்க. ஆமாங்க, அவன் அம்மா இறந்துட்டாங்க. ஒரு பக்கம் நிலக்கரி தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பில்லி ஒரு ஆண்மகனாக இருக்கணும்னா அவன் அப்பா பாக்ஸிங் கிளாஸ் சேர்த்து விட்டுருக்கார். அப்பா கட்டாயத்தில் பாக்ஸிங் கிளாஸ் வந்திருக்கான். அவனுக்கு பாக்ஸிங் சுத்தமாகவே பிடிக்கல. இங்கே வேலை நிறுத்த செஞ்சிட்டு இருக்கிற சுரங்க தொழிலாளர்களுக்கு கீழ்த்தளத்தில் சூப் கிச்சனாக பயன்படுத்துகிறதுனால பேலட் டான்ஸுக்கு பாக்ஸிங் கிளாஸுக்கு கீழ் முனையை பயன்படுத்திக்க நான் டான்ஸ் டீச்சருக்கு அனுமதிக்கிறேன்னு பாக்ஸிங் ட்ரெயினர் சொல்லிட்டு இருக்கிறப்ப பில்லி அங்கே வரான். பில்லி, நீ லேட்டாக வந்துட்ட, போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. பில்லிக்கும் இன்னொரு பையனுக்கும் குத்துச்சண்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பில்லியோட அப்பா ஜன்னல் வழியாக பார்த்து பில்லி அவனை அடி அடின்னு கத்திட்டு இருக்கிறாரு. ஆனால் இவனுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லாமல் இருக்கிறப்ப ஆப்போசிட்ல இருந்த பையன் ஒரு குத்து விட்டதும் கீழே விழுந்துடுறான். ட்ரெயினர் அவங்ககிட்ட, இதை கரெக்டாக பஞ்ச் பண்ணு, இதை நீ சரியாக செய்கிற வரைக்கும் போக முடியாது, அப்படியே டான்ஸ் கிளாஸ் டீச்சர்கிட்ட இந்த சாவியை கொடுத்துருன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவனும் பஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் பொண்ணுங்களுக்கு பேலட் கிளாஸ் நடக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் போகிறான். இந்த குண்டா சிகரெட்டு பிடிச்சிட்டு டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களே அவங்க தான் டீச்சர். அவங்ககிட்ட போய் நானும் டான்ஸ் கற்றுக்கலாமான்னு கேட்க அவங்களும் சரின்னு சொல்கிறாங்க. அவனும் போய் சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். இந்த ஷூ போடக்கூடாது, டான்ஸுக்குன்னு ஒரு ஷூ இருக்கு, அதை போட்டுவான்னு டீச்சர் சொல்கிறாங்க. அதை மாற்றிட்டு ஆட ஆரம்பிக்கிறாங்க.
அவனால டீச்சர் சொல்லி கொடுக்கறத சரியா செய்ய முடியல. கால் நடுக்கமா இருக்க டீச்சர் அங்க வந்து குதிங்கால் வெளியே இடுப்பு கீழே இருக்குன்னு பயிற்சி கொடுக்குறாங்க. கிளாஸ் முடிஞ்சு சந்தோஷமா வெளியில ஓடி வரப்ப கார்ல டீச்சர் அங்க வராங்க. நீ எனக்கு ஐம்பது பைசா தரணும்னு சொல்றாங்க. எதுக்கு நான் தர வேண்டியது இல்லையேன்னு சொல்ல, அடுத்த வாரம் வரையில கொண்டு வான்னு சொல்றாங்க. அவன் முடியாது, நான் அடுத்த வாரம் பாக்ஸிங் கிளாஸ் போகணும்னு சொல்ல, டீச்சரோட பொண்ணு நீ பாக்ஸிங்ல ரொம்ப பெரிய முட்டாள்னு சொல்ல, அவன் இல்லைன்னு கோவமா கத்துறான். டீச்சர் அவளை பார்த்து வாயை மூடுன்னு சொல்லிட்டு பில்லிகிட்ட உனக்கு பாக்ஸிங் பிடிச்சிருக்குன்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு போறாங்க. அவன் கையில ஒரு தடியை வச்சுட்டு ரோட்ல ஆடிட்டே போறான். அடுத்து நான் ஒரு தொழில் நிபுணராக இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு பாட்டி வானத்தை பார்க்க வா பாட்டின்னு பில்லி கையை பிடிச்சி கூப்பிட்டு போறான். எங்க போறாங்கன்னு பார்த்தா அவன் அம்மாவோட கல்லறைக்கு. கல்லறையை போய் பில்லி சுத்தம் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறப்ப பாட்டி வேற கல்லறை குனிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டியை கத்தி கூப்பிடுறான். அடுத்த நாள் டான்ஸ் கிளாஸ்க்கு வந்துடுறான். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலன்னு பில்லி டீச்சர்கிட்ட சொல்ல, பொண்ணுங்க எல்லாரும் சிரிக்க வாய் முடுங்கன்னு கத்திட்டு திரும்ப கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பில்லி கிளாஸ் முடிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கிறப்ப டீச்சர் பொண்ணு அங்கே வந்து பில்லி உனக்கு நிறைய பயிற்சி வேணும்னு சொல்ல டீச்சர் அங்கே வந்துடுறாங்க. ஐம்பது பைசா கேட்குறாங்க. அவனும் எடுத்து கொடுத்துட்றான். நீ மறுபடியும் டான்ஸ் கிளாஸ்க்கு வரலைன்னா இந்த ஷூவை இங்கேயே கொடுத்துட்டு போயிடுன்னு சொல்கிறாங்க. அடுத்து அவன் கொண்டு வந்த ஷூவை பெட்டுக்கடியில் மறைச்சி வைக்கிறப்ப அவன் அப்பா வந்துடுறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க கையுறையை தேடிட்டு இருக்கேன்னு சமாளிக்கிறான். காலையில் பசங்களோட சேர்ந்து ஓடுறப்போ ஒரு பையன் பில்லிட்ட, ஒவ்வொரு வாரமும் நீ பேலட் டான்ஸுக்கு போறியா, நீ பொண்ணுங்க ட்ரெஸ் போடாமல் போன்னு சொல்ல, நான் ஷார்ட்ஸ் தான் போட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து லைப்ரரிக்குள்ளே போகிறான். அங்கிருந்து பேலட் டான்ஸ் கற்றுக்கிற புக் மாதிரி இருக்கு, எடுத்து பார்த்துட்டு இருக்கிறப்ப லைப்ரரியில் இருக்கிற லேடி, அதை எதுக்கு நீ பார்த்துட்டு இருக்க, அதை நீ ஜூனியர் டிக்கெட்ல எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க, பின்னாடி ஒருத்தர் வெளியே போலீஸ்கிட்ட புடின்னு கத்திட்டு ஓடுறத அந்த லேடி திரும்பி பார்க்குற கேப்ல அவன் அந்த புக்கையை சட்டைக்கு பின்னாடி செருகி வச்சுட்டு வெளியில போயிடுறான். வீட்லேயும் கிளாஸ்லேயும் மாற்றி மாற்றி பயிற்சி பண்ணுறதை காட்டுறாங்க. அதுவும் தலை சுற்றி ஒரே இடத்துல திரும்பி வர பயிற்சி. அவனும் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கான். ஒரு வழியா அதை செஞ்சு முடிச்சிட்டான். மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். கிளாஸையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சதை காட்டுறாங்க. அப்போ பியானோ வாசிக்கிறவர் அவன் பக்கத்தில் வந்து உன்னை பார்த்தா எனக்கு வேங்கர் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு போறாரு. அவர் சொன்னது எதுவும் கண்டுக்காம செம்ம ஹாப்பியா ரோட்ல இருந்து வீட்டுக்கு ஆடிட்டே வந்து பியானோவை உற்சாகமா வாசிச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் வேலை நிறுத்த போராட்டம் நடந்துட்டு இருக்கிற கூட்டத்துல பில்லியோட அப்பாட்ட ஒருத்தர் வந்து, உங்க பையன் பில்லி சரியா பாக்ஸிங் கத்துக்கிறது இல்ல, இதை நான் பணத்துக்காக சொல்லலை, என் வீட்டுக்கு அனுப்பி விடுங்க, நல்ல பாடம் புகட்டுறேன்னு அந்த ஆள் சொல்ல அவர் கண்டுக்காம போராட்டத்தில் கத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் டான்ஸ் கிளாஸ் நடக்குது, ஒரு பக்கம் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பில்லி நீ கவனம் செலுத்தாம ஆடிட்டு இருக்கன்னு டீச்சர் சொல்ல, நான் கவனமாக தான் ஆடுறேன்னு பில்லி சொல்றான். நீ நல்லா முயற்சி பண்ணுன்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த பக்கம் பில்லியோட அண்ணா அவனோட அப்பாட்ட நம்ம பில்லி கொஞ்ச நாளா ஏதாவது விசித்திரமா இருக்கிறது கவனிச்சிங்களான்னு கேட்டுட்டு இருக்கிறப்ப அங்க ஒருத்தர் வராங்க. அவங்க கிட்ட போய் அண்ணங்கார பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. வீட்டுல இருந்து டான்ஸுவை எடுத்து மறைச்சிட்டு வெளியில வரப்ப அவன் அப்பா வரதை பார்த்துட்டு ஓடி வரான். அவனோட அப்பா இவன் என்ன பண்றான்னு பார்க்க பில்லி டான்ஸ் கிளாஸ்க்கு வந்துட்டான்.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்ப அங்கே பில்லியோட அப்பா வந்துட்டாரு. அவன் அப்பாவை பார்த்ததும் பயந்து ஷாக் ஆகி நிற்கிறப்ப அவனை பார்த்து அவன் அப்பா கோபமா வெளியில வாடா நீன்னு கத்த, டீச்சர் அவ அப்பாட்ட ஏதோ பேச வர, இல்லை மிஸ் வேண்டாம் நான் போயிட்டு வரேன்னு கிளம்பிடுறா. பேலட் ஆடிட்டு இருக்க அது பொண்ணுங்களுக்கான ஆட்டம், பசங்களுக்கு இல்லைன்னு சொல்ல, இதுல என்ன தப்பு இருக்கு, இது சாதாரண டான்ஸ் தானேன்னு பில்லி சொல்ல, பசங்க கைப்பந்து கால்பந்து குத்துச்சண்டை இந்த மாதிரி தான் விளையாடுவாங்க, பொண்ணுங்க மாதிரி டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு கத்திட்டு இருக்காரு. அதுல என்ன தப்பு இருக்கு, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு அவர் கேட்க, நீ அந்த பேலட் டான்ஸை மறந்துரு, பாக்ஸிங்காக ஐம்பது பைசா கொடுக்குற, நீ இல்லை, இனிமேல் நீ வீட்டிலேயே தங்கி இந்த பாட்டியை பார்த்துக்கோ புரிஞ்சுதான்னு கத்த, பில்லிக்கு கோபம் வந்து உங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில ஓடி வந்து அங்கிருந்த போஸ்டர் எல்லாம் உதச்சிட்டு இருக்கா. அவ்வளோ கோபம், என்ன பண்றதுன்னு தெரியல இவனுக்கு. அடுத்து டீச்சரோட அட்ரஸ் தேடி வீட்டுக்கு போறான். நான் இங்க வந்தது என் அப்பாவுக்கு தெரிஞ்ச கொன்னுடுவாருன்னு டீச்சர்கிட்ட சொல்ல, உன் அப்பா கிளாஸுக்கு வர விடாம தடுக்கிறாரா, நீ எதிர்த்து நில்லுன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போறாங்க. ஒன்னா சாப்பிட்றாங்க. டீச்சரோட பொண்ணு அவ அப்பா ரொம்ப குடிப்பாருன்னு அம்மா அப்பா சந்தோஷமா இல்லைன்னு சொல்றா. இதை கேட்டு அவனோட அம்மாவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறப்ப பில்லி வீட்டுக்கு கிளம்பலா, நான் உன் வீட்டில் இறக்கி விடுறேன்னு டீச்சர் கூப்பிட்டு போறாங்க. பில்லி அவனை வீட்டில் இறக்கி விட்டுட்டு ராயல் ஸ்கூல் பத்தி யோசிச்சுட்டு இருக்க, அங்கே நியூ கேஸில் ஆடிஷன் நடத்துறாங்க, நீ எப்படி கத்துக்கிற எப்படி உன்னை வெளிப்படுத்துறேன்னு அப்படிங்கிறத தான் அவங்களுக்கு முக்கியம், அங்கே சேர்ந்து நீ படிக்க தகுதியானவன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, என் அப்பா அதை ஒத்துக்க மாட்டாருன்னு பில்லி சொல்ல, உன் அப்பாட்ட நான் பேசுறேன்னு சொல்றாங்க. அவன் சந்தோஷமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் காலிங் பெல் அடிக்கிறப்ப கதவை திறக்கிறான். அவன் பொண்ணு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கா. இது யார் ட்ரெஸ்ன்னு பில்லி கேட்க, என் தங்கச்சி ட்ரெஸ், நீயும் ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லிட்டு போய் லிப்ஸ்டிக் எடுத்து போட்டுட்டு இருக்கா. இவன் பண்றத ஒரு மாதிரி பில்லி பார்த்துட்டு நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு கேட்க, நான் இதை ட்ரை பண்றேன்னு சொல்றான். அவனையும் இழுத்துட்டு போய் லிப்ஸ்டிக் போட்டு விடுறான். என் அப்பா எப்பவும் இப்படித்தான் செய்யறாரு, என் அம்மாவோட ட்ரெஸ் போட்டுக்கிறாரு, எல்லோரும் வெளியில போயிட்டாங்கன்னு அவரே நினைச்சுக்குவாருன்னு பில்லி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் லண்டன் போற பேலட் ஸ்கூலுக்காகன்னு சொல்ல, சரி எப்போ அங்க போறீங்க, உங்க அப்பா என்ன சொல்றாருன்னு கேட்க அவருக்கு தெரியாதுன்னு சொல்றான். அடுத்து பில்லி பாக்ஸிங் கிரவுண்டுக்கு போறான். அங்க டீச்சர் தனியா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து உள்ளே போறான். டீச்சர்கிட்ட போய் அவன் கொண்டு வந்த ட்ரெஸ்ஸும் அவன் அம்மா பில்லிக்கு பதினெட்டு வயசு ஆனதும் எடுத்து படிக்க சொல்லி எழுதின லெட்டரையும் ஒவ்வொன்றா எடுத்து காட்டிட்டு இருக்க, டீச்சர் அந்த லெட்டரை வாங்கி படிச்சு பார்த்துட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. எங்க போற, மணி நாலாகுதுன்னு பில்லி அவன் அண்ணங்காரங்கிட்ட கேட்க, அவன் எதுவும் பேசாம ஒரு பெட்டிக்குள்ள சுத்தியில எடுத்து பார்த்துட்டு இருக்கிறப்ப அவன் அப்பா அங்க வந்துடுறாரு. இது எங்க எடுத்துட்டு போற, கீழே போடன்னு கத்த, நீ அம்மா செத்ததுக்கு அப்புறம் ஒரு பிரயோஜனம் இல்லாத ஆளுன்னு சொன்னதும் பக்குடு மூக்குல ஒரு பஞ்சு கொடுக்குறாரு. அண்ணங்காரனுக்கு மூக்குல இருந்து ரத்தமே வந்துருது. இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறத ஓரமா நின்று பில்லி பார்த்துட்டு இருக்கா. அடுத்த நாள் கிளாஸுக்கு போறான். டீச்சர் என்ன சொன்னாலும் கூட கூட பேசுறான், சத்தமா கத்துறான். வீட்டுல இருந்த கோபத்தை டீச்சர்கிட்ட காட்டிட்டே இருக்கா. அவன் கோபத்தை புரிஞ்சுக்கிட்டு அவனை சமாதானப்படுத்த போறாங்க. அவங்கள ரொம்ப அசிங்கமா திட்டினதும் டீச்சர் கன்னத்துல அரைஞ்சிடுறாங்க.
அவன் அப்படியே டீச்சர் தோள் மேலே சாஞ்சு அழ ஆரம்பிச்சிடுறான். பில்லிக்கு அவன் அம்மா வந்துட்டு போற மாதிரி ஃபீல் பண்றான். இந்த பக்கம் தொழிற்சாலை தலைவரே புடிங்கன்னு அண்ணங்காரனை போலீஸ் துரத்திட்டு இருக்க, அதை பார்த்த பில்லி மேலே போய் நின்று பார்த்தா அவன் அண்ணங்காரனை போலீஸ் ரத்தம் வர அடிச்சுட்டு இழுத்துட்டு போறாங்க. இதை பார்த்து மனசு உடஞ்சு போய் டீச்சருக்கு கால் பண்றான். எனக்கு தேர்வு எழுத இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு வச்சிடுறான். டீச்சர் பில்லியோட வீட்டுக்கு தேடிட்டு போறாங்க. அங்க பில்லி, அவன் அண்ணங்காரன், அப்பா மூணு பேர் வராங்க. டீச்சர் அவன் அப்பா கிட்ட இன்னைக்கு முக்கியமான ஆடிஷனை தவற விட்டுட்டான்னு சொல்ல, அண்ணங்காரனும் அவன் அப்பாவும் ஆடிஷனா ஷாக்கிங்கா பாக்குறாங்க. ராயல் பேலட் ஸ்கூலுக்கான ஆடிஷனை சொல்லிட்டு இருக்க அப்பாவும் அண்ணனும் டீச்சரை அசிங்கமா திட்டி அனுப்பிடுறாங்க. அவனுக்கு கோபம் தாங்க முடியாம பாத்ரூம்ல உட்காந்துட்டு அவனே அவனே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா. பித்து பிடிச்ச மாதிரி ஆடிட்டு இருக்கான். பக்கத்து வீட்டுல இருந்து எல்லாரும் பாக்குறாங்க. பில்லி ஃப்ரெண்ட் அங்க வர அவங்ககிட்ட பேசிட்டு அவனுக்கு ஓடி போய் பொண்ணுங்க டான்ஸுக்கு போடுற ட்ரெஸ் எடுத்துட்டு இதை போட்டுக்கோன்னு சொல்லி அவனையும் கூப்பிட்டு டான்ஸ் சொல்லித்தர போறான். ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத அவனோட அப்பா கூட வேலை பார்க்குற ஆள் பார்த்துடுறாரு. உடனே போய் பில்லியோட அப்பாவை கூப்பிட்டு வந்து விட்டுறாரு. அவன் அப்பா அவன் டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு அப்படியே நிக்க கொஞ்சம் கூட பயப்படாம அவன் அப்பா முன்னாடியே பயங்கரமா ஆடுறான். இதை பார்த்துட்டு அப்படியே எதுவுமே பேசாம போயிடுறாரு. நேரா அவன் அப்பா டீச்சர் வீட்டுக்கு வராரு. எவ்வளோ செலவாகும் ராயல் ஸ்கூலுக்கு அனுப்பன்னு கேட்க ரெண்டு கோடி இருக்கலாம், ஆனா கவுன்சிலுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, ரெண்டு பெருசான்னு நீங்களே யோசிச்சுக்கங்கன்னு சொல்ல அவரும் ஏதோ முடிவெடுத்த மாதிரி தான் நமக்கு தோணுது. அடுத்த நாள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதில் ஏறி போறப்ப வேலை நிறுத்த போராட்டம் பண்றவங்க பஸ்ல முட்டை விட்டு எறிகிறாங்க.
அந்த கூட்டத்தில் தான் பில்லியோட அண்ணங்காரன் இருக்கான். அவன் அவன் அப்பாவை பார்த்துடுறான். அவர் பில்லிக்காக பணத்தை ரெடி பண்ணுறதுக்காக போராட்டத்தை விட்டுட்டு வேலைக்கு போகிறாருன்னு பின்னாடியே ஓடுறான். அவனுக்கு நாம் எதுவும் பண்ணலை, அவன் நினச்சபடி ஆகட்டணும்னு அழ ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பில்லியோட அப்பா வீட்டில் இருந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறத காட்டுறாங்க. அதை விற்றுட்டு போய் பில்லியை ராயல் ஸ்கூலுக்கு சேர்த்த கூப்பிட்டு போகிறாரு. போகையில் பில்லி பயங்கர சந்தோஷமாக தான் போகிறான். அங்கே போனதும் அவன் குடும்ப சூழ்நிலை, அப்பா எல்லாத்தையும் யோசிச்சுட்டு, அப்பா நீங்கள் சொல்கிறது தான் சரி, நம்ம போயிடலாம், இந்த டான்ஸ் வேண்டான்னு சொல்ல, முட்டாள்தனமாக பேசாத, உள்ளே போன்னு உள்ளே தள்ளி கதவை மூடிடுறாரு.
தேர்வு செய்ய அதிகாரிக ஆறு பேர் உட்கார்ந்துருக்காங்க. பாவம் அவனால சரியா ஆடக்கூட முடியல. ஏதோ ஆடிட்டு வெளியில வந்துடுறான். டென்ஷனா போய் உட்கார்ந்துட்டு இருக்க ஒரு பையன் வந்து அவனுக்கு ஆறுதல் சொல்ல பக்குன்னு மூஞ்சில் ஒரு அடி விட்டதும் அவன் கீழே விழுந்துடுறான். அங்க வந்த மிஸ் அவனை கூப்பிட்டு போய் அவன் அப்பாட்ட சொல்ல, இங்கே பாரு பில்லி, மரியாதை, சுய ஒழுக்கம் இதை பத்தி இந்த பள்ளியில படிக்கிற எல்லா பசங்களுக்கும் இவ முழுமையான முன்னிபந்தனையா இருக்கு. இது மாதிரி எந்த சூழ்நிலையிலும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போறாரு. அதிகாரி ஒருத்தர், பில்லி உனக்கு ஏன் பேலட் டான்ஸ் மேல ஆர்வம் வந்துச்சுன்னு கேட்க தெரியலன்னு சொல்றான். ஓகே, உங்க பேலட் டான்ஸ் கற்பனையில உங்களை கவர்ந்தது என்னன்னு கேட்க டான்ஸ் தான்னு சொல்றான்.
அவன் எப்பவுமே டான்ஸ் ஆடிட்டே இருக்கா. ஸ்கூல்ல இருந்து வந்ததும் நைட் ஃபுல்லாக டான்ஸ் ஆடுறான்னு அப்பா சொல்ல, உங்கள் டீச்சர் உங்களை பற்றி லெட்டர் போட்டிருக்காங்க, உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலை பற்றியும் எழுதியிருக்காங்க, நீங்கள் பேலட் ரசிகனான்னு அதிகாரி கேட்க ஆமாம்னு அவர் அப்பா சொல்கிறாரு. ஓகே, நாங்கள் உங்களுக்கு சீக்கிரமே தகவல் அனுப்புகிறோன்னு சொன்னதும் பில்லியும் அவன் அப்பாவும் கிளம்பிடுறாங்க. கடைசியாக ஒரு கேள்வி பில்லி, நீ டான்ஸ் ஆடுறப்ப எப்படி இருக்குன்னு ஹெட் கேட்க ஒரு விதமாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான். வீட்டுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. போய் பார்த்தா பில்லிக்கு என்னாச்சு தெரியல, தலையணை பிடிச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அடுத்து அவன் அப்பா என் பையன் ஜெயிஸ்டான் ஜெயிஸ்டான்னு கத்திட்டு ஓடி வராரு. ஒரு பக்கம் வேலை நிறுத்தம் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் பில்லி அவனோட அப்பா அண்ணா மூணு பேரும் சேர்ந்து பஸ் ஏறி ராயல் ஸ்கூலுக்கு போறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு பில்லியோட அப்பாவும் அண்ணாவும் பில்லியை பார்க்க வந்திருக்காங்க. பில்லி ஒரு பெரிய பையனா காட்டுறாங்க. அவன் பெரிய பேலட் டீச்சரா வளர்ந்து நிக்கிறத பார்த்து அவன் அப்பாவும் அண்ணனும் கண் கலங்கியபடி அவன் டான்ஸை பார்க்கறாங்க. இப்படியே படம் முடிச்சிடுறாங்க. இந்த படம் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு பெரிய லெசன் தான். நம்ம கனவுக்காக போராடினா ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த படத்தை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மாசான கதையோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you all.